மாயஜால வித்தை என்பது மக்களை ஆச்சரியப்படுத்தக்கூடிய ஒரு கலை. இது ஒரு மந்திர கலை அல்லது யதார்த்தம் போன்ற ஒரு உணர்வை ஏற்படுத்தக்கூடிய தந்திர செயலா பார்க்கப்படுது. இது உண்மை இல்லை என்றாலும் கூட காட்சிகளின் வழியே உண்மை என நம்ப வைக்கும். அதனால தான் இந்த மேஜிக் எனக்கூடிய மாயஜால வித்தையை கண்மாயம் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கிறோம். இந்த கண்மாயமானது ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்பே பழமையானது. எகிப்தியர்கள் காலகட்டத்துல இந்த கண்மாயமானது இருந்திருக்கு. அதற்கான சான்றுகளும் இருக்கு. ஆரம்ப காலகட்டத்துல இந்தியா, சீனா, கிரேக்கம், ரோம் போன்ற நாடுகள்ல இந்த கண்மாயமானது காணப்பட்டிருக்கு. அதனால இந்த கண்மாயமானது ரொம்பவே பழமை வாய்ந்ததா கருதப்படுது. இந்த கண்மாயமானது ஆரம்ப காலகட்டத்துல தெய்வீக சக்தியா இருந்திருக்கு. பின்வரும் நாட்கள்ல பாத்தீங்கன்னா அது ஒரு கலையா மாற்றம் அடைஞ்சிருக்கு. இன்றைய நிகழ்ச்சியிலும் நீங்க இது போன்ற ஒரு மாயஜால வித்தைகளை தான் நீங்க காண இருக்கீங்க. அது என்ன என தெரிஞ்சுக்கொள்ள நிகழ்ச்சிக்குள்ளதான் செல்லணும். வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போலாம். மக்கள் வணக்கம், இது மாயவித்தை. இன்றைய மாயவித்தை நிகழ்ச்சிக்காக நாம எங்க வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா சென்னை அஸ்தினாபுரத்துல அமைந்திருக்கக்கூடிய அபிதீப் மழலையர் பள்ளிக்கு தாங்க வந்திருக்கோம். இங்க இருக்கக்கூடிய குழந்தைகளோட சேர்ந்து தான் மாயாஜால வித்தைகளை கண்டு மகிழ இருக்கும். வழக்கம் போல இந்திர சாலக்காரர் மோகனும் நம்ம கூட இருக்காரு. வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போலாம். வணக்கம் மோகன்.
வணக்கம்.
உங்களுடைய மாயாஜால வித்தைகளை பார்க்கறதுக்காக குழந்தைகள் எல்லாருமே வந்து தயாரா காத்துட்டு இருக்காங்க.
கண்டிப்பா.
நீங்க அவங்களுக்காக என்ன மாதிரியான புதுமையான மேஜிக் எல்லாம் செஞ்சு காமிக்க போறீங்க?
அவங்களுக்கு வந்து வித்தியாசமான மேஜிக்ஸ்லாம் செஞ்சு காமிச்சு அவங்க மகிழ்விக்க போகிறோம்.
இப்போ குழந்தைகளை மகிழ்விக்க நீங்களும் தயாரா இருக்கீங்க இல்லையா?
கண்டிப்பா கண்டிப்பா.
சரி, முதல்ல வந்து குழந்தைகள் கிட்ட பேசிடலாமா?
ஆ கண்டிப்பா.
ஓகே, எல்லாரும் கிளாப் பண்றீங்களா?
ஹாய் குட்டீஸ், எல்லாம் கிளாப் பண்ணுங்க.
ஹாய் குட்டீஸ், கிளாப் பண்ணிடுங்க. கை தட்டுங்க, கை தட்டுங்க.
நல்லா கிளாப் பண்ணுங்க. Clap clap clap
Clap your hands.
clap your hands. Super.
Okay, குழந்தைகள் எல்லாருமே வந்து நல்லாவே கை தட்டிட்டாங்க.
Ah ஆ
ஸோ உங்க எல்லாருக்குமே வணக்கம். என்னுடைய பேர் வந்து சந்தியா. நான் மக்கள் தொலைக்காட்சியில தொகுப்பாளினியா வேலை பார்த்துட்டு இருக்கேன். சரி, நான் என்னுடைய பேரை சொல்லிட்டேன். உங்களுக்கு வந்து மேஜிக் செய்யறதுக்காக மோகன் அவர்கள் வந்திருக்காரு. எங்களுக்கு வந்து உங்க பேரெல்லாம் சொல்றீங்களா? உங்க நேம் எல்லாமே தெரிஞ்சுக்க நான் ஆசைப்படுறேன். சரிங்களா? ஒருத்தர் ஒருத்தர்கிட்ட கேட்குறேன். ஹாய். சரி, உங்க பேர் சொல்றீங்களா?
திருமுருகன்.
திருமுருகன். இதுக்கு முன்னாடி மேஜிக் பார்த்துருக்கீங்களா?
நானும் பார்த்துருக்கேன்.
என்ன மேஜிக் பார்த்துருக்கீங்க?
பார்த்தல அது
என்னது மேஜிக் குச்சி வச்சு பண்ணுவாங்கல்ல, ஜி பூம்பா அந்த மாதிரியா? ஓகே, உங்க பேர் கேட்டேன்.
டார்கெட் டார்கெட்.
என்னது? அம்சாவா?
I'm
அம்சாவா? சரி, என்ன படிக்கிறீங்க? ஏபிசிடி தான் படிக்கிறீங்க. ஏபிசிடி படிக்கிறீங்களா? சரி, உங்க பேர் சொல்றீங்களா?
What is your name? உங்க நேம் சொல்லுங்க. ராமபிரியா. உங்க பேர் சொல்லுங்க.
Ananya.
Ananya. என்ன படிக்கிறீங்க?
LKG.
LKG படிக்கிறீங்களா? மேஜிக் பார்த்துருக்கீங்களா அதுக்கு முன்னாடி? என்ன மேஜிக் பார்த்துருக்கீங்க?
Singo.
சிங்கமா? சிங்கம் வர வச்சு காமிச்சாங்களா? சரி, இப்போ சிங்கம் வர வச்சிடலாமா? பயப்பட மாட்டீங்கல்ல? சரி, உங்களுக்கு ரைம்ஸ் தெரியுமா? எனக்காக ஒரு ரைம்ஸ் பாடி காமிக்கிறீங்களா?
Johnny, Johnny, yes, Papa. Eating super, no, Papa.
அப்புறம் என்ன வரும்? Telling lies,
Telling lie, no, Papa.
open your mouth.
Ha ha ha.
சூப்பராக பாடிட்டீங்க, கை தட்டிடலாமா? Super super super. சரி, குழந்தைகள் எல்லாருமே வந்து ரொம்பவே ஆர்வமாக காத்துட்டு இருக்காங்க.
கண்டிப்பா
கண்டிப்பாக அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி முதல் மேஜிக்கே வந்து ரொம்ப சிறப்பாக வந்து நீங்கள் யோசிச்சு வச்சிருப்பீங்க நான் நம்புறேன்.
கண்டிப்பா.
முதல் மேஜிக்காக குழந்தைகளுக்கு என்ன செஞ்சு காமிக்க போறீங்க மோகன்?
முதல் மேஜிக். ஓகே, முதல் மேஜிக், ஃபர்ஸ்ட் மேஜிக் பண்ணலாமா?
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 இப்போ பாருங்க,
இங்க கவனிங்க, இங்க பாருங்க.
இங்க பாருங்க, இங்க பாருங்க. ஏ left hand, this is my left hand. Yes, இது என்ன கை? Left hand.
என்ன ஓகேவா?
ஓகேங்களா? லெஃப்ட் ஹேண்ட் சரிங்களா? அப்போ பாருங்க. ஸோ இங்கே பாருங்க, எதுவுமே இல்லையா?
கையில ஏதாச்சும் இருக்கா? கையில எதுவுமே இல்லை தானே?
எதுவுமே இல்லை சரிங்களா? அப்போ பாருங்க, 1 and 2 and 3ன்னு சொல்லிட்டு எடுத்தா ஒரு பிளாக் கலர் கிளாத் இருக்குதான். வாவ்,
பிளாக் கலர் கிளாத் எப்படி வந்துச்சு பாருங்க. எம்டி ஹேண்டா தானே இருந்துச்சு, கையில எதுவுமே இல்லாம இருந்துச்சு.
பாத்தீங்களா?
பாத்தீங்கன்னா ஒரு கருப்பு கலர் துணியை வந்து எடுத்து காமிச்சிருக்காரு.
எஸ். என்ன கலர் இது?
என்ன கலர்?
கருப்பு, பிளாக், பிளாக்.
Black.
Black கலரா? ஓகே.
இப்போ என்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டிக் இருக்கு. ஓகேங்களா?
கையில என்ன வச்சிருக்காரு?
ஸ்டிக். ஓகே, இது என்ன கலர்? இதுவும் பிளாக் கலர்.
Black color.
இப்போ பாருங்க.
Black colour.
ஸோ எல்லாம் நல்லா பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? இப்போ பாருங்க. ஓகே, 1 2
எல்லாரும் சேர்ந்து சொல்றீங்களா? 2 3.
3. வாவ், கிளாப் பண்ணிடலாமா?
ஏ
ஏ, என்னது என்னது இது?
என்னது இது?
Flower, Flower.
Flower. Flower.
Flower.
அழகா இருக்கா?
கிளாப் பண்ணுங்க, நல்லா கிளாப் பண்ணணும், நல்லா சத்தமா கிளாப் பண்ணணும்.
நல்லா கிளாப் பண்ணுங்க. எஸ்,
மோகன், ஃபர்ஸ்ட் மேஜிக்கே வந்து அழகா ஒரு துணியை வர வச்சிங்க, அதுக்கப்புறம் ஒரு குச்சை வச்சு அதை அழகா ஃப்ளவரா மாத்தி காமிச்சிங்க.
கண்டிப்பா.
ரொம்பவே அழகா அற்புதமா இருந்துச்சு. நெக்ஸ்ட் மேஜிக் பத்தி சொல்லுங்க.
ஓகே, இது என்ன கலர்? Black colour.
Black color.
ஓகேங்களா? இது என்ன கலர்? Red and black. சரிங்களா? அப்ப பாருங்க, 1 and 2 and 3 எடுத்தா இங்கிருந்து ஒரு அம்பர்லா
Red and black.
ஏ
இருக்கு.
பாத்தீங்களா எவ்வளவு பெரிய அம்பர்லா? உங்ககிட்ட அம்பர்லா இருக்கா? இந்த மாதிரி அம்பர்லா இருக்கா?
ஆமா.
இருக்கா?
ஆமா, அம்பலா.
வீட்டில் வச்சிருக்கீங்களா? இந்த அம்பர்லா உங்களுக்கு வேணுமா?
எனக்கு பிடிக்கும்.
உங்களுக்கு பிடிக்குமா? சரி, குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு போல.
ஓகே. இது என்ன colour?
Red colour.
Red colour. சரிங்களா? அப்ப பாருங்க, இப்போ அதுல அம்பர்லா எடுத்தோமா? அப்ப பாருங்க, எல்லாருமே சேர்ந்து 1 2 3ன்னு சொல்லணும். சரிங்களா?
எல்லாருமே சொல்றீங்களா? இந்த பக்கமும் சொல்றீங்களா?
இந்த பக்கம் சொல்லணும். சரிங்களா?
சேர்ந்து சொல்லலாமா?
சொல்லலாமா?
1 2 1 சில சேர்ந்து சொல்லுங்க.
1 2 சொல்லுங்க.
1 2 3.
1 2 and 3. வா, பாத்தீங்களா இந்த நம்பர்லாம் வந்துருச்சு.
அம்மா, இது என்ன கலர் அம்பர்லா?
இது என்ன கலர்?
என்ன colour?
Red.
Red colour.
Red. Okay,
மோகன், அடுத்த magic என்ன செஞ்சு காமிக்க போறீங்க?
அடுத்த மேஜிக்குங்களா? அடுத்த மேஜிக் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன குழந்தை கூப்பிட்டு அவங்க வச்சு பண்ணலான்னு இருக்கேன்.
ஒரு குழந்தைய கூப்பிட்டுலாமா? சரி, இந்த பக்கம் இருந்து ஒரு குழந்தைய கூப்பிட்டுலாமா?
கூப்பிட்டுலாம் கண்டிப்பா.
அனன்யாவில் கூப்பிட்டுலாமா? வாங்க அனன்யா, வாங்க.
மேஜிக் பண்ணலாமா? வாங்க பண்ணலாம்.
அனன்யா, இது வரைக்கும் magic பார்த்தீங்க இல்லையா? எந்த magic ரொம்ப பிடிச்சிருந்தது?
எந்த magic
அந்த ஸ்டிக் மேஜிக்கா இல்லை அம்பர்லா வச்சு பண்ண மேஜிக்கா?
எது பிடிச்சிருந்து?
Umbrella.
அம்பர்லாம் பிடிச்சிருந்தா?
அம்பர்லா magic பிடிச்சிருந்தது போல.
ஆமா.
இப்போ உங்களை வச்சு magic பண்ணிடலாமா?
உங்களை வச்சு magic பண்ணிடலாமா? பண்ணலாமா? சரி, இப்போ பாருங்க, என்கிட்ட என்ன இருக்கு?
இங்கே என்னது இது?
வாட்டர் Bottle.
Water bottle.
Water bottle ஓகேங்களா? இப்போ பாருங்க, அந்த டம்ளர் இருக்கா?
Water bottle. ஆ,
சரிங்களா? இப்போ நீங்கள் இது பிடிச்சிக்கோங்க, பிடிச்சிக்கோங்க.
பிடிச்சிக்கோங்க, நல்லா பிடிச்சிக்கோங்க.
அப்படி வச்சுக்கோங்க. ஓகேங்களா? இப்போ பாருங்க, இல்லைன்னா தண்ணி போர் பண்ணிடலாம். சரிங்களா? பாருங்க, உள்ள நான் ஊற்றுறேன், தண்ணி போர் பண்ணிடுறேன். ஓகே, எஸ், ஊற்றியாச்சா? இப்போ இதுலேயும் தண்ணியை ஊற்றிடலாமா?
நல்லா பிடிச்சிக்கோங்க தண்ணி.
நல்லா பிடிச்சிக்கோங்க. இப்போ பார்த்துக்கோங்க, இதில் தண்ணி ஊற்றிடலாம். ஊற்றியாச்சா? ஓகே, இப்படி ஓகேங்களா? வச்சுக்கோங்க.
ஒரு கிளாஸில் தண்ணி ஊற்றியாச்சு.
ஒரு கிளாஸில் தண்ணி ஊற்றியாச்சு. சரிங்களா? இப்போ பார்த்துக்கோங்க, ஒரு சர்க்கிள் போடுங்க. அப்படி சர்க்கிள் பண்ணுங்க.
இப்படி பண்ணுங்க.
எஸ், இப்படி ஒரு சர்க்கிள் போடுங்க, இப்படி ஒரு சர்க்கிள். எஸ், இப்போ பாருங்க, நான் magic பண்ண போகிறப்ப. ஸோ இங்கிருந்து ஒரு magic எடுத்தாச்சு, ஒரு magic. இங்கே இன்னொன்று இப்படி ஒரு magic போட்டாச்சு. ஓகேங்களா? இப்போ உள்ள என்ன இருக்குது? வாட்டர் இருக்குது. ஆமாங்களா? ஸோ உள்ள வாட்டர் இருக்கா? ஓகே, ஸோ வாட்ச். இப்போ என்ன பண்ணுறேன்னா 1 and 2 and 3. S, இப்போ கொடுங்க. உள்ள என்ன இருக்கு? வாட்டர் இருக்கு. உள்ள என்ன இருக்கு? வாட்டர். இப்போ பாருங்க. எஸ், பாருங்க, 1 2 and 3.
2 3.
S,
தண்ணி எங்க? வாட்டர் எங்க போச்சு?
காணாம போச்சு பார்த்தீங்களா?
வாட்டர் எங்க போச்சு? அனன்யா,
காணாம போச்சு.
வாட்டர் எங்க?
எனக்கு தெரியும்.
உங்களுக்கு தெரியுமா?
சரி,
பாருங்க, தண்ணி காணாம போச்சு பார்த்தீங்களா? ஆ, சேர்ல உட்காந்துக்கோங்க.
பிளேஸ்ல உட்காருங்க, பிளேஸ்ல உட்காருங்க. அம்மா, தண்ணி எங்க போச்சு மோகன்?
எஸ்,
நீங்க குடிச்சிட்டீங்களா அனன்யா?
நீங்க குடிச்சிட்டீங்களா? குடிக்கலையா?
பிளேஸ்ல உட்காருடா, பிளேஸ்ல உட்காரு.
பிளேஸ்ல உட்காருங்க.
அனன்யா, தண்ணி எங்க போச்சு? நீங்க குடிச்சிட்டீங்களா? அப்ப எங்க தண்ணி?
தண்ணி எங்க போச்சு?
மோகன், இவ தான் குடிச்சிட்டான்னு நினைக்கிறேன்.
ஆமா, நீங்க தான் குடிச்சீங்க. நீங்க குடிக்கலையா? அப்ப தண்ணி காணுமே. ரெண்டு டம்ளர்லயும் தண்ணி ஊத்திருந்தீங்க, காணோம். இப்ப பாருங்க.
சரி, பிளேஸ்ல உட்காருங்க, பிளேஸ்ல உட்காந்துங்க, பிளேஸ்ல உட்காருங்க.
பாத்தீங்களா? சரி, பிளேஸ்ல உட்காந்துக்கோங்க, பிளேஸ்ல உட்காந்துக்கோங்க. ஓகே, கிளாப் பண்ணிடலாமா?
கிளாப் பண்ணிடலாமா?
ஓகே, கிளாப் பண்ணிடலாமா?
சரி
கிளாப் பண்ணிடுங்க.
மோகன், அடுத்த மேஜிக் பார்க்கலாமா?
அடுத்த மேட்ச் பார்க்கலாம். இப்போ என்ன இருக்கு? என்னது இது?
கையில என்ன இருக்கு?
கையில் என்ன இருக்கு?
கர்ச்சீஃப், கர்ச்சீஃப் இருக்கு.
கர்ச்சீஃப். கர்ச்சீஃப் உங்ககிட்ட கர்ச்சீஃப் இருக்கா?
இருக்கா உங்ககிட்ட?
இருக்குங்களா? ஓகே, உங்ககிட்ட இருக்கா? இப்போ ஓகே, இப்போ பாருங்க, இப்போ இந்த கர்ச்சீஃப் இருக்கா? பார்த்துக்கோங்க. நார்மல் கர்ச்சீஃபா? ஓகே, ஸோ நார்மல் கர்ச்சீஃப். இப்போ பாருங்க, ஸோ இந்த கர்ச்சீஃப் நார்மல் கர்ச்சீஃப் தானே? இப்போ பாருங்க, இப்போ என்ன பண்ணுறேன்னா, so watch, so normal kerchief நான் திரும்ப காமிச்சிடுறேன். ஓகே, இந்த கர்ச்சீஃப் சென்டரில் என்ன பண்ணுறேன்னா, என்கிட்ட பார்த்தீங்கன்னா ஒரு ரெட் கலர் கிளாத் இருக்கா? பார்த்துக்கோங்க, என்ன இருக்குது?
என்ன இருக்கு இது?
Red colour cloth. இப்போ பாருங்க, ஸோ ரெட் கலர் கிளாத்தா? பாருங்க, இது என்ன பண்ணுறேன்னா இந்த கர்ச்சீஃபில் இன்சர்ட் பண்ணிடுறோம். ஓகே, இப்போ பாருங்க, தெரியுதா? ஸோ கர்ச்சீஃபில் இன்சர்ட் பண்ணிடுவோம். ஓகேங்களா? கர்ச்சீஃபில் இன்சர்ட் பண்ணிட்டோம்.
ஓகே,
ஊதுங்க.
ஊதுங்க.
எஸ், ஊதிட்டீங்கன்னா இப்போ பாருங்க, 1 and 2 and 3.
2 and 3.
எங்கே போச்சு கர்ச்சீஃபு? அந்த கிளாத் எங்கே போச்சு?
ஆமா, அந்த சிவப்பு கலர் துணி இருந்துச்சு இல்லையா, அது எங்க போச்சு? நீங்க ஊதுனீங்க இல்லையா, ஊதுன உடனே எங்க போயிடுச்சு?
நீ ஊதிட்டீங்களா? எங்கே போச்சு? மேலே போயிடுச்சா?
மேல போயிடுச்சா? அம்மா, எங்க யார் வச்சிருக்கீங்க சொல்லுங்க?
யார் வச்சிருக்கீங்க? நீங்க தானா?
நீ தான் வச்சிருக்கீங்களா?
நீங்க தான் வச்சிருக்கீங்களா?
கச்சிப்தான் தம்பி பாபு.
நீங்க வச்சிருக்கீங்களா? இந்த பசங்க கிட்ட தான் யார்கிட்டயும் இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஆ, ஆமா ஆமா, நான் இவரே சொன்னார், நீங்க தானே வச்சிருக்கீங்க. எடுத்துடலாமா இப்போ?
எடுத்துடலாமா?
ஓகே, இப்போ பாருங்க, இன்சூரன்ஸ். ஓகே, இப்போ உங்கள்கிட்ட எடுத்துடலாமா? இப்போ திரும்பிக்கோங்க. ஸோ இப்போ இவர் காதில் தான் இருக்குது அந்த கிளாத். ஓகே,
ஆனா தெரியலையே யார் கண்ணுக்கோ.
இப்போ பாருங்க, எடுத்துடலாமா? 1 and 2 and 3.
2 and 3.
Wow, பார்த்தீங்களா?
காதுல இருந்து துணி வருது பாத்தீங்களா?
ஆ, பாருங்க, ரெட் கலர் நீங்கள் தான் வச்சிருந்தீங்க. எஸ்,
முருகன் கிட்ட தான் இருந்திருக்கு போல இருக்கு அந்த கிளாத். மேஜிக் எல்லாருக்கும் பிடிச்சிருந்ததா?
பாருங்க, புடிச்சா கிளாப் பண்ணிடலாமா? கிளாப் பண்ணிருங்க.
இந்த கிளாத் மேஜிக் எல்லாருக்கும் பிடிச்சிருந்ததா? சரி, மோகனுக்காக கை தட்டிடலாமா?
கிளாப் பண்ணிடலாமா?
நல்லா சத்தமா கை தட்டுங்க.
நல்லா கிளாப் பண்ணிடலாம்.
கிளாப் பண்ணுங்க, கிளாப் பண்ணுங்க.
என்ன உங்களுக்கு பிடிச்சிருந்தது தானே?
பிடிச்சிருந்து தானே?
அப்ப கை தட்டுங்க மோகனுக்காக.
கிளாப் பண்ணிடுங்க.
கிளாப் கிளாப் சத்தமா.
Clap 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 clap. கண்டிப்பா.
அடுத்தது குழந்தைகளை வச்சு பண்ணலாமா இல்ல தனியா பண்ணலாமா மேஜிக்?
இப்போ குழந்தைங்களுக்கு பிடிச்ச ஒரு விஷயத்த பண்ணலான்னு இருக்கேன்.
குழந்தைகளுக்கு பிடிச்ச விஷயம் என்ன விஷயமா இருக்கும்?
ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா என்ன இருக்கு
என்ன இருக்கு கையில?
கையில்? என்ன இருக்கு? பபிள்ஸ்.
பபிள்ஸ்.
யாருக்கெல்லாம் பிடிக்கும் பபிள்ஸ்? உங்களுக்கு பிடிக்குமா?
யாருக்கெல்லாம் பிடிக்கும்?
பிடிக்குமா? சூப்பர்.
யாருக்கெல்லாம் வேணும் சொல்லுங்க.
யாருக்கெல்லாம் வேணும்?
எனக்கு வேணும். யாருக்கு வேணும்? உங்களுக்கு வேணுமா?
ஆமா, இப்போ பாருங்க, இந்த பபிள் இது வந்து யார்கிட்ட பண்ணலாம்?
யார் வரீங்க? யார் வரீங்க? சரி, முருகன் வராங்க. ஒருத்தர் ஒருத்தர் போதும், ஒருத்தர் போதும், ஒருத்தர் போதும்.
உங்களுக்கு பண்ணலாமா? சரி ஓகே, உங்களுக்கு பண்ணலாமா? இங்கே வந்துருங்க, கமான்.
சரி, இங்க உட்காந்துக்கோங்க, நெக்ஸ்ட் டைம் கூப்பிடுறேன்.
இது உங்களுக்கு பிடிக்குமா? பிடிக்கும்.
பிடிக்குமா?
எஸ், இது ஓப்பன் பண்ணிடலாமா? இது ஓப்பன் பண்ணி கொடுத்துங்க அவங்கக்கிட்ட. ஓகே, இது வந்து ஊதணும், சரிங்களா?
ஊதுவீங்களா?
எஸ், ஊதுங்க.
பிளேஸ்ல உட்கார், பிளேஸ்ல உட்கார்,
இப்போ பார்த்தீங்களா? எஸ், இப்போ பாருங்க.
பிளேஸ்ல உட்கார், பிளேஸ்ல உட்கார்டா.
ஸோ இது ஊதுனா பபிள்ஸ் வருதா? எஸ் எஸ். இங்கே பாருங்க, இங்கே பாருங்க. போதும் போதும் போதும். இங்கே பாருங்க, என்கிட்ட ஒரு பபிள் இருக்கு.
இங்க பாருங்க, இங்க பாருங்க,
இங்கே பாருங்க. ஓகே ஓகே,
இங்க பாருங்க, மோகன் கிட்ட ஒரு பபிள் இருக்கு பாருங்க.
நான் ஒரு பபிள் பிடிச்சிட்டேன். ஓகே, சிட் டவுன் சிட் டவுன். பிளேஸ்ல உட்காருங்க, பிளேஸ்ல உட்காருங்க.
பிளேஸ்ல உட்காருங்க, பிளேஸ்ல உட்காருங்க, காமிப்பாங்க.
இப்போ பாருங்க, பாத்தீங்களா?
பபிள் பாருங்க, கையில இருக்கு.
ஏன்ட ஒரு பபிள் வந்துருச்சு, மேஜிக் பபிள். எஸ்,
ஏ,
உங்களுக்கு வேணுமா? ஓகே, உட்காருங்க.
எல்லாருக்குமே வேணும் போல இருக்கு.
பிளேஸ்ல உட்காருங்க, நான் தரேன். பிளேஸ்ல உட்காருங்க, பிளேஸ்ல உட்காருங்க.
பிளேஸ்ல உட்காருங்க, பிளேஸ்ல உட்காருங்க, தருவாங்க.
ஓகே,
அம்மா, பபிள்னா கையில தொட்டோனே உடஞ்சிரும்ல?
ஆமா, நான் மேஜிக் பண்ணி ரியல் பபிளை கொண்டு வந்துட்டேன்.
உங்க கையில மட்டும் எப்படி பபிள் அப்படியே இருக்கு?
வேணுமா உங்களுக்கு?
இந்த பபிள் உடையாதா?
உடையாது இது.
சூப்பரா இருக்கே.
சூப்பராக்கா?
அம்மா, யாருக்கு இந்த பபிள்ஸ் வேணும்? யாருக்கெல்லாம் வேணும்?
உங்களுக்கா? ஓகே, பிளேஸ்ல உட்காருங்க, தரேன். நான் பிளேஸ்ல உட்காருங்க, நான் தருவேன். ஓகே
ஓகே, பிளேஸ்ல உட்காருங்க, கடைசியா தருவாரு.
ஓகே, சூப்பர். நல்லா இருக்குதா?
நல்லா இருக்கே.
எஸ், பார்த்தீங்களா? எல்லாம் பபிள் ஊதுவாங்க, நான் வந்து பபிள் ஊதி ரியல் பபிளை கொண்டு வந்துட்டேன். சூப்பர்ல? ஓகே, நான் அப்புறமேட்டு உங்களுக்கு தரேன். நான் இங்கேயே வச்சிருப்பேன், சரிங்களா? நான் உங்களுக்கு அப்புறமே தரேன்.
ஆமா, இந்த பபிள் மேஜிக் யாருக்கெல்லாம் பிடிச்சிருந்தது? மோகன் செஞ்சது சொல்லுங்க, யாருக்கெல்லாம் பிடிச்சிருந்தது?
யாரெல்லாம் பிடிச்சது மேஜிக்? யாரெல்லாம் பிடிச்சது பபிள் மேஜிக்?
எல்லாரும் கை தட்டுங்க பார்க்கலாம். யாருக்கெல்லாம் பிடிச்சிருந்தோ அவங்களாம் கை தட்டுங்க.
பிடிச்சிருந்தா கிளாப் பண்ணிடலாமா?
பிடிச்சிருந்ததா கிளாப் பண்ணிடுங்க.
வாவ்,
மோகன், அடுத்த magic என்ன செஞ்சு காமிக்க போறீங்க?
அடுத்த மேஜிக்கா? ஓகே, இங்க எத்தனை பேருக்கு ஆரஞ்சு ரொம்ப பிடிக்கும்? உங்களுக்கு பிடிக்குமா?
யாருக்கெல்லாம் பிடிக்கும்?
உங்களுக்கு பிடிக்குமா? எஸ்.
எனக்கு
ஓகே, இப்போ பாருங்க, என்ன இருக்கு? ஆரஞ்சு.
ஆரஞ்சு இருக்கா?
பாருங்க, இது என்ன கலர்? Orange colour. Okay, பாருங்க, இப்போ இந்த ஆரஞ்சு இருக்கா? நீங்க வந்து எல்லாருமே சேர்ந்து 1 2 3ன்னு சொல்லணும், சரிங்களா?
எல்லாருமே சேர்ந்து சொல்லலாமா?
1
எல்லாருமே சேர்ந்து சொல்லலாமா? 1 2 3.
1 2 3. இப்போ பாருங்க, so orange colour, orange fruit. Yes, இங்கேருந்து எடுத்தா ஒரு பால் எடுத்துக்கலாம். வாவ்,
ஆரஞ்சுல இருந்து ஒரு பால் எடுத்துட்டாரே.
ஆமா, கிளாப் பண்ணிடலாமா அதுக்கு?
magic எல்லாருக்கும் பிடிச்சிருந்ததா? மோகன் செஞ்ச magic எல்லாருக்கும் பிடிச்சிருந்தது தானே? கிளாப் பண்ணிடுங்க பார்க்கலாம்.
ஓகே, கிளாப் பண்ணிடுங்க.
கிளாப் பண்ணுங்க.
ஓகே ஓகே, அந்த பால் தாங்க. இதே சார் magic பண்ணலாமா? இப்போ பாருங்க, என்ன இருக்கு? ஆரஞ்சு கலர் பால், சரிங்களா? ஆரஞ்சு கலர் பால் இருக்கா?
அது இருக்கா?
இப்போ பாருங்க, இப்போ இந்த பால் இருக்குல்ல, இதை வந்து எடுத்துப்பேன், நீங்க வந்து ஊதிடணும், ஓகேங்களா? இப்போ பாருங்க, இப்போ பாருங்க, சரிங்களா? இப்போ பாருங்க, 1 2 and 3 ஊதுங்க, நீங்களும் ஊதுங்க.
2.
எஸ், ஊதிட்டீங்கன்னா இந்த பால் இருக்கா, இது வந்து பாருங்க, இப்போ இங்க பாருங்க, பால் என்னன்னா மறைஞ்சு போயிடும்.
பால் எங்க?
உங்க காதுலையா?
காதலியா?
இப்ப உங்க காதுல இருக்குன்னா இங்க இருந்து எடுத்தாச்சு, அது எடுத்து இவங்கிட்ட போட்டாச்சு, சரிங்களா? இங்க வாங்க, இப்ப இவங்க காதுல இருக்குது.
அனன்யா காதுல இருக்கா?
ஆமா, இங்க சீட் ஆன் உக்காந்துக்கோங்க. ஓகே, ஸோ அனன்யா காதுல இருக்குது, எடுத்துடலாமா? பாருங்க, இங்கா எடுத்தாச்சு.
அனன்யா காதுல இருந்து எடுத்து, அனன்யா காதுல இருந்து எடுத்தாச்சு.
சூப்பரா கிளாப் பண்ணிடலாமா இதுக்கு?
சூப்பரா இருந்ததுல?
ஓகே,
எல்லாரும் மோகனுக்காக கை தட்டுங்க.
நல்லா கை தட்டு, நல்லா கிளாப் பண்ணிடுங்க.
magic உங்களுக்கு பிடிச்சிருந்ததுல? கை தட்டுங்க.
ஓகே, எத்தனை பால் இருக்கு? ஒன்லி ஒன் பால். ஆமாங்களா? அப்ப பாருங்க, எத்தனை பால் இருக்கு? 1. ஓகே, இது நீங்க வந்து டைட்டா முடிக்கணும். ஓகே, கையில வச்சு நல்லா டைட்டா முடிக்கணும். ஓகே, டைட்டா முடிக்கோங்க, டைட்டா. ஓகே, அப்படியே இருங்க. ஓகே, உங்களுக்கு எத்தனை பால் இருக்கு? 1 பால். பாருங்க, இப்போ இங்கேருந்து ஒரு பால் எடுக்கிறேன், இங்கேருந்து ஒரு ஆரஞ்சு. ஓகேங்களா? எடுத்தாச்சு, ஒரு ஆரஞ்சு எடுத்தாச்சு, ஒரு ஆரஞ்சு கலர் பால். உங்ககிட்ட ஒன்று இருக்கு. ஓகே, பா, எஸ், பாத்தீங்கன்னா ரெண்டு வந்துருச்சு.
ஏ எப்படி ரெண்டு
ஓகே, ஆமா, கிளாப் பண்ணிடலாமா இதுக்கு?
ரெண்டு பால் வந்துருச்சுல்ல? ரெண்டு ஆரஞ்சு கலர் பால். சூப்பரா காமிங்க அப்படியே எல்லாருக்கும். இங்க பாத்தீங்களா, ரெண்டு பால் இருக்கு.
ரெண்டு பால் வந்துருச்சு.
உங்களுக்கு தெரியுமா? magic பிடிச்சிருந்ததா உங்களுக்கு?
magic பிடிச்சதா?
ஓகே, கொடுங்க.
சரி, கிளாப் பண்ணிடலாமா?
கிளாப் பண்ணிடலாமா? கிளாப் பண்ணிடுங்க.
கிளாப் பண்ணிடுங்க. நாங்க பால்
இப்போ அடுத்த magic வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு குழந்தைய கூப்பிட்டு நம்ம பண்ண போகிறோம்.
ஒரு குழந்தைய கூப்பிட்டுக்கலாமா?
ஆமாம், அவரை கூப்பிடலாமா?
சரி, எந்த குழந்தைய கூப்பிடலாம்?
அவர் அந்த வரவே இல்லை. உங்களை வச்சு பண்ணிடலாமா?
ஓகே, இவரா?
ஓகே வாங்க.
முருகனை வச்சு? முருகன் வச்சு magic.
ஆமாம், முருகன் வச்சு ஒரு magic பண்ணிடலாம்.
ஓகே,
ஓகே, இப்போ பாருங்க,
முருகன் உங்களை வச்சு magic பண்ணலாமா?
உங்களை வச்சு magic பண்ணலாமா?
ம் ம்
இது என்ன இருக்கு? பேப்பர், டிஷ்யூ பேப்பர், சரிங்களா?
சரியா?
பேப்பர் இருக்கா? டிஷ்யூ பேப்பர் இருக்கு.
டிஷ்யூ பேப்பர்
டிஷ்யூ பேப்பர் இது பிடிச்சிக்கோங்க, இது உங்களோடது.
பிடிச்சிக்கோங்க.
ஓகேங்களா? இது என்னோடது, சரிங்களா? இப்போ பாருங்க, ஆடியன்ஸ் இப்படி காமிச்சுங்க. ஓகே, சரிங்களா?
நல்லா விரிச்சு காமிச்சிருங்க.
இப்போ என்ன பண்ண போறோம்னா, டேர் பண்ணிடுங்க, இப்படி கிழிச்சிருங்க,
கிழிச்சிருங்க, கிளிங்க.
நல்லா கிழிச்சுக்கோங்க.
நல்லா சின்ன சின்னதாக கிழிச்சுக்கோங்க. நல்லா சின்ன சின்னதாக கிளிங்க.
நல்லா சின்ன சின்ன கிளி. ஓகே, கிழிச்சாச்சா? இது உங்களோடது, ஓகேங்களா? ஸோ இது உங்களோடது. ஓகே, இது நல்லா டைட் ஆக்கிக்கிறோம், ஓகேங்களா?
டைட்டா.
ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது என்ன வருது? நான் கிழிச்சிட்டேன், நீங்கள் ஓப்பன் பண்ணுங்க. இது நீங்கள் கிழிச்சது, இது நான் கிழிச்சது. ஓகே, நீங்கள் வச்சு டைட்டாக முடிக்கோங்க, டைட்டாக. ஓகே, இப்போ இவர் கிழிச்சிட்டார், நல்லா பார்த்துக்கோங்க. ஸோ நல்லா கிழிச்சிட்டாரு, சரிங்களா?
நல்லா கிச்ச.
நீங்கள் தான் கிழிச்சிட்டிங்க. ஓகே, இப்போ என்ன வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வேன் இருக்குது. ஓகே, இப்போ பாருங்க, கிழிச்சாச்சா? நீங்கள் நல்லா கிழிச்சிங்களா? ஓகே, ஸோ வாட்ச். என்னது பார்த்தீங்கன்னா ஒரு மார்க்கர் இருக்குது. ஓகே, இப்போ நீங்கள் நல்லா கிழிச்சிட்டீங்க, ஆமாங்களா? இப்போ பாருங்க, இது உங்களோடது, இது என்னோடது, சரிங்களா? இப்போ பாருங்க, இப்படி வச்சுக்கோங்க. ஓகே, இப்போ பாருங்க, ஆப்ரகா டாப்ரா, எஸ். எதை மறந்துச்சா? எதுவும் மாறல. இப்போ பாருங்க, அகைன் 1 2 3, எஸ். இப்போ என்ன எல்லாமே கிழிஞ்சிருந்துச்சா? இங்கே பாருங்க, இங்கே இங்கே திரும்பி.
இப்படி திரும்பி இப்படி திரும்பி இப்படி திரும்பி.
ஓகே, இப்போ பாருங்க, இப்போ இதை ஓப்பன் பண்ணுங்க, மெதுவா மெதுவா மெதுவா.
ஓப்பன் பண்ணுங்க, ஓப்பன் பண்ணுங்க. மெதுவா ஓப்பன் பண்ணுங்க, கிழிக்க வேண்டாம், ஓப்பன் பண்ணுங்க.
எஸ், பார்த்தீங்களா? கிழிஞ்சு போன பேப்பர் திரும்ப நார்மலாக வந்துருச்சு.
எப்படி எப்படி வந்துச்சு?
எப்படி
இந்த பக்கம் பாருங்க. நல்லா கிழிச்சிங்க தானே நீங்க பேப்பரை?
நல்லா கிழிச்சிங்க தானே?
அப்ப பேப்பர் எப்படி நார்மலா இருந்தது?
இப்போ இந்த பேப்பர் பாருங்க, இதுவும் கிழிஞ்சு போன பேப்பர் திரும்ப நார்மலாக வந்துடும். பார்த்தீங்களா?
எப்படி முருகன், எப்படி? நீங்க தானே கிழிச்சிங்க, நீங்க தானே கிழிச்சிங்க, அப்புறம் எப்படி ஒன்னாச்சு? இந்த திரும்ப.
ஓகே, அது அப்புறம் எடுத்துக்கலாம். இது எப்படி வந்துச்சு பார்த்தீங்களா? நல்லா கிழிச்சிட்டோம், இப்போ நார்மலாக வந்துருச்சு திரும்ப.
இதுதான் magic, சரியா?
பார்த்தீங்கன்னா நீங்களும் magic பண்ணிட்டீங்க இதுல. சூப்பரா கிளாப் பண்ணிடலாமா? அதுக்கு கிளாப் பண்ணிடலாமா?
உங்களுக்கு magic பிடிச்சிருந்ததா?
ஆ.
மோகன் செஞ்ச magic பிடிச்சிருந்ததா?
கிளாப் பண்ணிடலாமா?
சரி, அவருக்காக கிளாப் பண்ணிடலாமா?
கிளாப் பண்ணிடுங்க, கிளாப் பண்ணிடுங்க.
கிளாப் பண்ணிடு, கிளாப் பண்ணிடு. எல்லாரும் கிளாப் பண்ணுங்க.
ஓகே, எல்லாம் கிளாப் பண்ணிடலாமா? கிளாப். எஸ்.
உங்களை வச்சு magic பண்ணலாமா? ஓகே, இப்போ பாருங்க, என்கிட்ட என்ன இருக்கு? த்ரெட், நூல்.
என்ன இருக்காது? என்னது?
நூல் என்னது? த்ரெட்.
நூல் வீட்டிலலாம் தைக்க பயன்படுத்துவாங்க இல்லையா?
சரிங்களா? நூல் இருக்குங்களா? இங்கே பாருங்க.
துணி தைப்பாங்கல்ல.
இப்போ பாருங்க, என்கிட்ட நூல் இருக்கா? நல்லா பார்த்துக்கோங்க, நூல் இருக்கா? இப்போ வந்து இது என்ன பண்ணுறேன்னா, நூல் கொஞ்சம் வெளியே எடுத்துறேன். சரிங்களா? வெளியே எடுத்துறேன்னா நல்லா பார்த்துக்கோங்க, வெளியே எடுத்துறேன். உங்கள் வீட்டில் நூல் இருக்கா? இல்லையா? இருக்கா? சரி,
உங்க வீட்டில் நூல் இருக்காமா? நூல்லாம் பார்த்துருக்கீங்களா?
நூல் பார்த்துருக்கீங்களா?
உங்கள்கிட்ட இருக்கா?
ஓகே, வாங்கி கொடுப்பாங்களா?
எங்க அம்மா எனக்கு வாங்கி கொடுப்பாங்க.
சூப்பர். இப்போ பாருங்க, என்கிட்ட நூல் இருக்கா? எவ்வளோ பெரிய நூல் பார்த்தீங்களா? பெருசாக இருக்கா நல்லா? இப்போ பாருங்க, இது வந்து நான் வந்து பிச்சிடுறேன். ஓகே, நூல் கொஞ்சம் கொஞ்சமாக கட் பண்ணிக்கிறேன். சரிங்களா? இப்போ பாருங்க, கட் பண்ணிடலாமா? அப்போ நல்லா பார்த்துக்கோங்க, நல்லா கட் பண்ணிடலாம். ஓகே ஓகே, இருங்க. என்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஃபயர் பண்ணுறதுக்கான ஒரு இது இருக்குது. ஓகே, இதை பிடிச்சிக்கோங்க, இந்த நூல் பிடிச்சிக்கோங்க. ஓகேங்களா? அப்படியே பிடிச்சிக்கோங்க. இப்போ வந்து கட் பண்ணிடலாம். சரிங்களா? வாவ், கட் ஆயிடுச்சு பார்த்தீங்களா? எஸ்,
ஒரு லென்த்தான நூலை சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கிறோம் இல்லையா?
பிடிச்சிக்கோங்க. ஓகே, இன்னும் கொஞ்சம் கட் பண்ணிடலாமா? போதுமா? இப்போ பாருங்க, கட் பண்ணியாச்சா? ஃபுல்லாக கட் பண்ணியாச்சு. ஆமாங்களா? இப்போ ஒரு 5-6 பீஸ் இருக்குது பார்த்தீங்களா? ஃபுல்லாக கட் பண்ணியாச்சு. 5-6 பீஸ் பக்கமாக கட் பண்ணியாச்சு. சரிங்களா? இப்போ பாருங்க, இப்போ இங்கே ஒரு பீஸ் இருக்கா? இங்கே ஒரு பீஸ், இங்கே நிறைய பீசஸ் இருக்குது. இது வந்து பால் மாதிரி ரோல் பண்ணிக்கிறேன். ஓகே, பார்த்துக்கோ, ரோல் பண்ணிக்கிறேன்.
என்ன பண்றாங்க? பால் மாதிரி ரோல் பண்ணிக்கிறாங்களா?
இப்போ பாருங்க, தெரியுதா? ஓகே, ஸோ கேமரா காமிச்சிடலாம். தெரியுதுங்களா? இப்போ இது என்ன பண்ணுறேன்னா, இந்த த்ரெட்டோட அட்டாச் பண்ணிடுறேன், ஒட்டி வச்சிருவேன். சரிங்களா? இப்போ பாருங்க. ஓகே, ஸோ ஒட்டிச்சுங்களா? ஓகே, லைட்டாக ஊதுங்க, ஊதுங்க.
இங்க இவ்வளோ ஊதிடலாமா?
நீங்களும் ஊதிடுங்க, ஊதுங்க.
நீ ஊதுமா?
எஸ், நீங்களும் ஊதிடுங்க. இப்போ என்னாச்சுன்னா, எல்லாமே பீஸ் பை பீஸாக கட் பண்ணியிருந்தோமா? இப்போ பாருங்க, நீங்கள் ஊதுனால என்ன ஆகும்னா 1 and 2 and 3. பார்த்தீங்களா?
கட் பண்ண நூலெல்லாம் திரும்பி ஒன்னாயிடுச்சு பாருங்க.
ஆமாம், பார்த்தீங்களா? கிளாப் பண்ணிடலாமா? இதுக்கு கிளாப் பண்ணிடுங்க.
மோகன் செஞ்ச magic பிடிச்சிருந்ததா?
பார்த்தீங்களா? பாருங்க, எல்லா நூலும் ஒன்றா சேர்ந்துருச்சு.
எல்லாரும் நல்லா கிளாப் பண்ணிடலாமா? நல்லா கிளாப் பண்ணுங்க பார்க்கலாம். Clap clap clap
Clap clap clap. பார்த்தீங்களா, எவ்வளோ பெரிய நூல் கட் பண்ணோம், திரும்ப ஒன்றா வந்துச்சு.
கிளாப் பண்ணிடுங்க.
பார்த்தீங்களா? சூப்பராக இருந்துச்சுல? ஓகே, இல்லை கிளாப் பண்ணிடலாமா? கிளாப் பண்ணிடுங்க.
Clap clap clap.
சூப்பரா இருந்ததா?
ஓகே, சூப்பராக இருந்துச்சா?
சூப்பரா இருந்ததா?
ஓகே, பிளேஸ் போய் வந்துக்கிறீங்களா?
மோகன், நம்மளுக்கு முன்னாடி வந்து ஒரு டேபிள் இருக்கு.
சிரான் சிரான் சிரான். ஆ
டேபிள் மேல ஒரு கருப்பு கலர் துணி போட்டு வச்சிருக்கீங்க.
ஆமாம்,
கண்டிப்பா இதை வச்சு ஒரு வித்தியாசமான மேஜிக் செஞ்சு காமிக்க போறீங்க இல்லையா? என்ன மேஜிக்?
கண்டிப்பாக. இப்போ பாருங்க, இப்போ இந்த கிளாத் இருக்கா? அப்போ பாருங்க, எல்லாம் பார்த்துக்கோங்க. ஓகே, என்ன இருக்கு?
நல்லா பாத்துக்கோங்க.
டேபிள். சரிங்களா? அப்போ பாருங்க, எல்லாருமே சேர்ந்து 1 2 3ன்னு சொல்லலாமா?
சொல்லாமா? எல்லாரும் சேர்ந்து சொல்லாமா?
சொல்லலாமா? 1 2 3.
1 2
எதுவுமே ஆகலையே, அப்படியே தானே இருக்குது. இப்போ திரும்ப பண்ணலாமா?
திரும்பி ஒரு முறை சொல்லாமா?
1 2 3.
2 3.
இங்க பாருங்க. பாத்தீங்களா?
இங்க பாருங்க, டேபிள் எவ்வளவு உயரத்துக்கு பறக்குதுன்னு.
வாவ்,
ஏய் பாருங்க, ஒரே ஒரு கை தான் புடிச்சிட்டு இருக்காரு.
பாத்தீங்களா?
டேபிள் எவ்வளவு உயரத்துக்கு பறக்குது பாருங்க.
எஸ், பாத்தீங்களா? டேபிள் பறக்குது.
டேபிள் பறக்குது பாருங்க.
சிராம் சிராம் பிளேஸ் பாருங்க. சிராம் சிராம். எஸ்,
சூப்பரா இருக்குல்ல?
பாத்தீங்களா? டேபிள் எவ்வளவு பெருசா பறந்துச்சு பாருங்க. ஆனா இங்க ஒண்ணுமே இருக்காது,
ஆமா, டேபிள் மேல எதுவுமே இல்லையே.
எதுவுமே இல்லை. திரும்ப பறக்க கேட்கலாமா? இப்ப பாருங்க,
ஓகே, திரும்பவும் 1 2 3 சொல்றீங்களா?
திரும்ப சொல்லுங்க. 1 2 3.
2 3.
ஓ வாவ்,
ஏ
பாத்தீங்களா எவ்வளவு பெரிய, எவ்வளவு லாங்ல பறக்குது.
டேபிள் எவ்வளவு உயரத்துக்கு பறக்குது பாருங்க.
எஸ், சிராம் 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 பேசல உட்காந்துக்கோங்க. எஸ்,
டேபிள் மேஜிக் எல்லாருக்கும் பிடிச்சிருந்ததா? மோகனுக்காக கை தட்டிடலாமா?
கைத்து கிளாப் பண்ணிடலாமா? கிளாப் பண்ணிடலாமா?
கை தட்டுங்க.
ஓகே,
மோகன், டேபிள் வந்து எப்படி பறந்துச்சு? ரொம்பவே ஆச்சரியமா குழந்தைகள் எல்லாமே பார்த்துட்டு இருந்தாங்க. அவ்வளோ ஹைட்டுக்கு பறக்குது.
கண்டிப்பா
ரொம்பவே வந்து சூப்பராக இருந்தது. குழந்தைகள் ஒவ்வொரு மேஜிக்குமே வந்து ரொம்பவே என்ஜாய் பண்ணி பார்த்துட்டு இருந்தாங்க. அதுவும் ஒரு சில மேஜிக்லாம் பார்த்தீங்கன்னா அந்த பபுள் மேஜிக் ஆகட்டும், ஒரு சில மேஜிக்லாம் வந்து குழந்தைகள் தன்னை மறந்து நம்ம ஃப்ளோரில் வந்து ரொம்பவே குதூகலமாக வந்து அந்த மேஜிக்கை என்ஜாய் பண்ணி பார்த்தாங்க.
கண்டிப்பா. ஆ கண்டிப்பா கண்டிப்பா
நீங்கள் பண்ண ஒவ்வொரு மேஜிக்குமே குழந்தைகளுக்கு ஏற்ற மாதிரி குழந்தைகளுக்கு புரியக்கூடிய வகையில் வந்து ரொம்பவே சிறப்பாக வந்து செஞ்சு காமிச்சிங்க. இந்த மேஜிக் வந்து குழந்தைகள் மட்டும் இல்லை, நானுமே ரொம்பவே என்ஜாய் பண்ணி பார்த்தேன்.
கண்டிப்பா.
எங்களுக்காக இவ்வளோ சிறப்பான மேஜிக் வந்து செஞ்சு காமிச்சதுக்கு ரொம்பவே நன்றி மோகன்.
ரொம்ப நன்றி.
இன்றைய மாயவித்தை நிகழ்ச்சியில எங்களோட சேர்ந்து நீங்களும் மாயாஜால வித்தைகளை கண்டு மகிழ்ந்திருப்பீங்கன்னு நம்புறேன். மீண்டும் இது போன்ற ஒரு அருமையான நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.